தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பழகன் தேவராஜ், இந்தியாவிலிருந்து. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற இடம் மேல் காவணூர் என்ற ஊரில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி கோயிலை தான் பார்க்க போகிறோம். அம்மனை பார்த்து தரிசிக்க போகிறோம். பூவை வாங்கி கொண்டு அப்பா வருகிறார். எஸ், மேல் காவணூர் என்றது என்னோட சொந்த, நான் பிறந்த ஊர் தான். இரண்டு துவாரக சிலை உள்ளது. மூலஸ்தானத்தில் அங்காள பரமேஸ்வரி வீற்றிருக்கிறாள். பாருங்கள் எந்த அருமையாக இருக்கிறது, எப்படி லைவாக இருக்கா பாருங்கள். உங்களுக்கு எந்த கஷ்டம், எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டுனா கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஸோ சொந்த பந்தங்களோடு வந்து அபிஷேகம் செய்து ஆராதனை பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணணும். ஸோ அப்பா வந்து கும்பிட்டு கொண்டு இருக்குங்க. ஸோ இதை முடித்துக்கொண்டு பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள பெரிய ஆண்டவர் என்று அழைக்கப்படும் எங்களுடைய குலதெய்வமான அம்மனுக்கு தான் வந்திருக்கோம். நடுநிசியில் வந்து அவருக்கு படையல் போட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் ஏற்றி பூஜிக்கப்பட்டது. இவரும் மிகவும் சக்தி வாய்ந்தவர். எதை வேணாலும் கண்டிப்பாக இவர் கொடுப்பார். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.